வணக்கம், மாநிலச் செய்திகள், வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். யுக்ரைனில் தாம் மேற்கொண்ட பயணம் ஆக்கப்பூர்வமாக அமைந்தது என பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். குடற்புழு நீக்க மாத்திரைகள் விநியோகிக்கும் திட்டத்தால் தமிழகத்தில் இரண்டு கோடியே அறுபத்து ஒன்பது லட்சம் பேர் பயனடைவார்கள் என மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தமிழக அரசு சார்பில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு இன்று தொடங்குகிறது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி நாகை மீனவர்கள் பதினோரு பேரை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்தப் போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியா ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை வென்றது. இனி விரிவான செய்திகள். யுக்ரைனில் தாம் மேற்கொண்ட பயணம் ஆக்கப்பூர்வமாக அமைந்தது என பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், தமது யுக்ரைன் பயணம் வரலாற்று சிறப்புமிக்கதாக அமைந்தது என கூறினார். இரு நாடுகளுக்கும் இடையே நட்புறவை வலுப்படுத்தும் வகையில் இந்த பயணம் அமைந்ததாக அவர் தெரிவித்துள்ளார். யுக்ரைனில் அமைதி நிலவ வேண்டும் என இந்தியா விரும்புவதாகவும், விரைவில் அங்கு அமைதி ஏற்படும் என இந்தியா நம்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தமக்கு சிறப்பான வரவேற்பை அளித்த யுக்ரைன் அரசுக்கும் அந்நாட்டு மக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். டிஜிட்டல் சுகாதார நடைமுறைகளை வலுப்படுத்த மத்திய அரசு தொடர்ந்து நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார். நாட்டில் அலோபதி மருத்துவர்களை பதிவு செய்வதற்கு தேசிய மருத்துவ ஆணையத்தின் மருத்துவ பதிவேடு இணையதளத்தை புதுதில்லியில் நேற்று அவர் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், இந்த பதிவு நடைமுறைகள் தொடர்ச்சியாக மேம்படுத்தப்படும் என்று கூறினார். தேசிய மருத்துவ பதிவேட்டை உருவாக்குவதிலும் பராமரிப்பதிலும் பதிவு நடைமுறைகளை எளிதாக்குவதிலும் மாநிலங்களின் சுகாதாரத்துறைகளுக்கு முக்கிய பங்கு உள்ளது என அவர் குறிப்பிட்டார். துணை மருத்துவ பணியாளர்கள் மற்றும் மருத்துவத்துறை சார்ந்த பிற பணியாளர்களுக்காகவும் இதேபோன்ற பதிவேட்டை தொடங்குவதில் கவனம் செலுத்தப்படுவதாக திரு ஜே பி நட்டா தெரிவித்தார். நிகழ்ச்சியில் பேசிய சுகாதாரத்துறை இணையமைச்சர் திருமதி அனுப்பிரியா பட்டேல், நாடு முழுவதும் உள்ள மருத்துவர்கள் குறித்த உண்மையான தரவுகள் அவசியமானது என்றும் அதை கருத்தில் கொண்டே இந்த தளம் உருவாக்கப்பட்டுள்ளது என்று கூறினார். நிகழ்ச்சியில் பேசிய இணையமைச்சர் திரு பிரதாப்ராவ் ஜாதவ், சுகாதார அமைப்பின் மீது மக்களின் நம்பிக்கையை இது உறுதி செய்யும் என்றார். குடற்புழு நீக்க மாத்திரைகள் விநியோகிக்கும் திட்டத்தால் தமிழகத்தில் இரண்டு கோடியே அறுபத்து ஒன்பது லட்சம் பேர் பயனடைவார்கள் என மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். குடற்புழு நீக்க மாத்திரைகள் வழங்குவதை சென்னையில் நேற்று அவர் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், ஆறு மாதங்களுக்கு ஒருமுறை இந்த மாத்திரைகளை வழங்கும் வகையில் தேசிய அளவில் திட்டம் செயல்படுத்தப்படுவதாக கூறினார். தமிழகத்தில் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் பேர் இந்த மாத்திரைகளை வழங்கும் பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்த மாத்திரைகளை உட்கொள்வதால் ஏற்படும் நன்மைகள் குறித்து அவர் எடுத்துரைத்தார்.
இந்த மாத்திரையை சாப்பிடுவதால் குடலில் இருக்கிற குடற்புழுக்கள் நீக்கி உடனடியாக அவர்களுக்கு உடல் வளர்ச்சி அதிகரிக்கும், எடை அதிகரிக்கும், இரத்த சோகை வராமல் தடுக்கும், பிற தொற்றுகளுக்கான அந்த எதிர்ப்பாற்றல் மேம்படும், மேம்படுத்தப்பட்ட அறிவாற்றல் இருக்கும், சிறந்த கற்கும் திறன் உண்டாகும், பள்ளி வருகையை அதிகரித்து பள்ளிகளில் சுறுசுறுப்பாக இருப்பதற்கு இது உதவியாக இருக்கும். இப்படி இளம் வயதினருக்கு, குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கு என்னவெல்லாம் தேவையோ அதுவெல்லாமே இந்த மாத்திரையின் மூலம் கிடைக்கும்.
தமிழகத்தில் பழங்குடியினரின் சமூக பொருளாதார மேம்பாட்டில் மாநில அரசு அதிக கவனம் செலுத்தி வருவதாக மாநில ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் திருமதி கயல்விழி செல்வராஜ் கூறியுள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி பகுதியில் இருபத்தி ஒன்பது பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை அவர் வழங்கினார். மாநிலத்தில் ஏழாயிரம் பழங்குடியினர் பயனடையும் வகையில் ஐந்திணை திட்டம் செயல்படுத்தப்படுவதாக அவர் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். ஒரு குற்ற வழக்கின் விசாரணை முடிவடைந்த நாற்பத்தைந்து நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்திற்கு செல்லாமலேயே வழக்கை பதிவு செய்யும் வசதி. மின்னணு முதல் தகவல் அறிக்கை வழங்குதல். விசாரணை முதல் நீதிமன்ற தீர்ப்பு வரை அனைத்து நடவடிக்கைகளும் கணினிமயமாக்கல். காவல்துறையின் தேடுதல் நடவடிக்கைகள் முழுமையாக வீடியோ பதிவு செய்யப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தமிழக அரசு சார்பில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு இன்று தொடங்குகிறது. இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த மாநாட்டிற்காக விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் ராஜசேகரன் தெரிவிக்கிறார்.
அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலில் முதன்முறையாக அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு அருள்மிகு பழனியாண்டவர் கலைக்கல்லூரியில் நடைபெற உள்ளது. இந்நிகழ்ச்சியில் ஐந்து ஆய்வகங்கள், ஏழு அரங்குகளில் ஆயிரத்தி முப்பத்தொம்போது ஆய்வுக் கட்டுரைகள் சமர்ப்பிக்கப்பட உள்ளன. மாநாட்டில் தமிழக அமைச்சர்கள், நீதி அரசர்கள், ஆதீனங்கள், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் மற்றும் வெளிநாட்டினர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள உள்ளனர். தத்ரூபமாக முருகனின் சிலைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் we are தொழில்நுட்பத்தின் மூலம் முருகனை அருகிலிருந்து தரிசனம் செய்யும் வகையிலும் திருடியில் நூறு பேர் அமர்ந்து பார்க்கும் வகையில் திரையரங்கமும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. முருகனின் பெருமையை விளக்கும் வகையில் ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் காலை முதல் இரவு வரை இரண்டு நாட்கள் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது.
நாகை மீனவர்கள் பதினோரு பேர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களது விசைப்படகு ஒன்றும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த பதினோரு மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். இவர்கள் கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது ஏற்பட்ட காற்றோட்டத்தினால் விசைப்படகு திசை மாறி இலங்கை காங்கேசன் துறை கடற்பகுதியில் சென்றுள்ளது. இதையடுத்து அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் படகினை பிடித்து அதிலிருந்த பதினோரு மீனவர்களையும் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட மீனவர்களும் படகும் இலங்கை காங்கேசன் துறை கடற்படை முகாம் கொண்டு செல்லப்பட்டது. தொடர்ந்து அவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டது. பின்னர் மயிலட்டி மீன்பிடி துறைமுகத்தில் மீனவர்களின் விசைப்படகும் மீனவர்களும் இலங்கை மீன்வளத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டனர். இந்த மீனவர்கள் அனைவரும் இலங்கை பருத்தித்துறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். பதினோரு மீனவர்களும் விசைப்படகும் இலங்கை கடற்படையினால் கைது செய்யப்பட்ட சம்பவம் மீனவர்கள் குடும்பத்தில் சோகத்தினை ஏற்படுத்தியுள்ளது. நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
இருவரிச் செய்திகள். ஈரானில் நான்கு மாகாணங்களில் பதினான்கு I S I S தீவிரவாதிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு தீவிரவாத தடுப்புப் படை தெரிவித்துள்ளது. தாய்லாந்தின் புக்கெட் பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் ஒன்பது பேர் உயிரிழந்தனர். உருகுவே நாட்டின் தேசிய தினத்தையொட்டி புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் பங்கேற்று உரையாற்றினார். மணிப்பூர் சென்றுள்ள ராணுவ தளபதி திரு உபேந்திர திவேதி அம்மாநிலத்தில் பாதுகாப்பு நிலவரம் குறித்து ஆய்வு செய்தார். நாட்டில் பெண் தொழிலாளர்களின் மேம்பாடு குறித்த பணிக்குழுவின் ஏழாவது கூட்டம் மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சகத்தின் செயலாளர் திருமதி சுமிதா தவ்ரா தலைமையில் புதுதில்லியில் நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டத்தில் அரசு மேல்நிலைப் பள்ளிகளைச் சேர்ந்த நூற்று முப்பத்து ஆறு பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு அரசின் விலையில்லா மிதி வண்டிகளை மாநில வனத்துறை அமைச்சர் திரு மதிவேந்தன் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூரில் சீரமைக்கப்பட்ட பாலவராயன் குளத்தை மாநில அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் திறந்து வைத்தார். திருவாரூரில் வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாட்டு பணிகள் குறித்து அனைத்து துறை அலுவலர்களுடனான ஆய்வுக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் திருமதி சாருஸ்ரீ தலைமையில் நடைபெற்றது. கன்னியாகுமரியில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் திருமதி அழகு மீனா தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூரில் குடிநீர் வடிகால் வாரியத்தின் சார்பில் நடைபெற்ற மழைநீர் சேமிப்பு விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் திரு தர்பகராஜ் தொடங்கி வைத்தார். சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் நலன் தொடர்பான ஆய்வுக் கூட்டம் தேசிய தூய்மை பணியாளர் நல ஆணையத் தலைவர் திரு மா வெங்கடேசன் தலைமையில் சென்னை ராயபுரத்தில் நேற்று நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியா ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை வென்றது. ஜோர்டானில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இந்திய மகளிர் அணி நூற்று எண்பத்து ஐந்து புள்ளிகளுடன் முதலிடத்தை பிடித்துள்ளது. ஜப்பான் இரண்டாம் இடத்தையும் கஜகஸ்தான் மூன்றாவது இடத்தையும் பிடித்துள்ளன. இப்போட்டியில் மகளிர் பிரிவில் இந்தியா ஐந்து தங்கம், ஒரு வெள்ளி, இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. ஆடவர் பிரிவில் இந்தியா இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. அல்டிமேட் டேபிள் டென்னிஸ் போட்டியின் நேற்றைய ஆட்டத்தில் புனே அணி அகமதாபாத் அணியை வென்றது. மற்றொரு ஆட்டத்தில் பெங்களூரு அணி சென்னை அணியை வென்றது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். யுக்ரைனில் தாம் மேற்கொண்ட பயணம் ஆக்கப்பூர்வமாக அமைந்தது என பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். குடற்புழு நீக்க மாத்திரைகள் விநியோகிக்கும் திட்டத்தால் தமிழகத்தில் இரண்டு கோடியே அறுபத்து ஒன்பது லட்சம் பேர் பயனடைவார்கள் என மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தமிழக அரசு சார்பில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு இன்று தொடங்குகிறது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி நாகை மீனவர்கள் பதினோரு பேரை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியா ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.